அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Health Inspector, Medical Service Recruitment Board, M R B, அதாவது மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சுகாதார ஆய்வாளர் பணியிடம் பற்றி பார்க்குறோம். முதல் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய கீ ஆன்சரை இதிலேயே பார்த்துடலாம். அந்த கீ ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி பற்றி சில முக்கியமான அப்டேட் சொல்லிடுறேன். இந்த போஸ்ட் பேர் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூ. சம்பளம் வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பேசிக் பே. அரௌண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு சம்பளம் கிடச்சிரும். அதே போல் ஸ்டேட் ஃபுல்லாக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேகன்சி இருக்குது, சரிங்களா? ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி லெவலில் இருக்குது, B C, B C M, M B C, S C, S C A, S T என எல்லா கேட்டகரிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு போஸ்ட் என்பது நல்ல ஒரு வேக்கன்சி, நல்ல ஒரு சான்சஸ். ஏன்னா அந்த போஸ்ட் வந்து எல்லாருமே எலிஜிபிள் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூவில் மேக்ஸ், பயாலஜி படிச்சிருக்கணும், இல்லைனா பியூர் சயின்ஸ் படிச்சிருக்கணும். அவங்க தான் வந்து எலிஜிபிள். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதனோடு இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். பாருங்கள், டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Must have passed to plus two with biology or botany, zoology. Must have passed Tamil language எல்லாம் பார்த்துருப்போம். அதே போல் must possesses two years multi purpose health worker, male health inspector or sanitary inspector course. இது கம்பல்சரி முடிச்சிருக்கணும். ஸோ இதை படித்தவங்க குறைவாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயமாக கன் கன்சிஸ்டன்சியாக படிச்சிட்டிங்க அப்படின்னா, கட்டாயமாக கன்சிஸ்டன்சியாக படிச்சிங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? உங்களுக்காக தான் இந்த நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ கொடுக்குற மாடல் எக்ஸாமையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ முக்கியமான டேட் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏஜ் லிமிட் கிடையாது. பதினெட்டு வயசு சொன்னாலே போதும். இதில் வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ண டேட் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இருபத்தேழு பத்து date of notification. Last date வந்து நவம்பர் சிக்ஸ்டீனு. இன்னும் வந்து இந்த மாதம் ஒரு ஆறு நாள் இருக்குது. ஸோ அதனால் அப்ளை பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நவம்பர் சிக்ஸ்டீன் லாஸ்ட் நாள்ன்றதுனால ஆக்சுவலி நோ ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்த டேட்லேருந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் டைம் கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் கூட எக்ஸாம் வர வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அக்டோபரில் கொடுத்துருக்கா, நவம்பர், டிசம்பர் ரெண்டு மாதம் அறுபது நாள் இருந்தாலே ஒரு எக்ஸாமுக்கு வந்து ஆஸ் பர் நாம்ஸ் படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் லாஸ்ட் வீக் அல்லது ஜனவரி செகண்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு இன்றைக்கி ஒரு மாடல் எக்ஸாம் வச்சோம். அந்த மாடல் எக்ஸாமில் என்னென்ன பார்த்தோன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த என்னென்ன சிலபஸ் இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள், மனித உடற்கூறியல் மற்றும் உடலியல். ஓகேங்களா? இது வந்து ஒரு டாப்பிக்கை கொடுத்துருக்காங்க. மனிதனுடைய உடல் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை புரிந்து கொள்வது, இது ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், நுண்ணுயிரியல் மற்றும் ஒட்டுண்ணியியல். ஓகேங்களா? மைக்ரோபயாலஜி பற்றி கொடுத்துருக்காங்க ரெண்டாவது டாப்பிக்கில். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பொது சுகாதாரம். ஏன்னா எல்லாமே வந்து சுகாதார ஆய்வாளர்ன்றதுனால சுகாதாரம் பற்றி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது பாருங்கள், சுற்றுச்சூழல் சுகாதாரம், சுகாதார கழிவுகளை அகற்றுதல், மாசு கட்டுப்பாடு மற்றும் மேலாண்மை, உயிரி மருத்துவ கழிவு மேலாண்மை அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் நியூட்ரிஷன் பற்றி கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன பொது சுகாதார பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம இந்த இது பாருங்கள், ஹெச்ஐவி பற்றி கொடுத்துருக்காங்க. அதே போல் தேசிய சுகாதார திட்டங்கள், நேஷ்னல் ஹெல்த் மிஷன்ஸ், அந்த அதை பற்றி என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து தொற்று மற்றும் தொற்று அல்லாத நோய்கள் பற்றி கொடுத்துருக்காங்க ஒரு டாப்பிக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது பாருங்கள், முதலுதவி, அவசர சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு, இனப்பெருக்கம், குழந்தை சுகாதாரம், இனப்பெருக்க குழந்தை சுகாதாரம் இது கொடுத்துருக்காங்க. அடுத்து மக்கள் தொகை கல்வி ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்திங்கன்னா அடுத்து பாருங்கள், ஐஇஏ எஜுகேஷன், அதாவது எய்ட்ஸு, அதாவது எய்ட்ஸ் மீன்ஸ் என்னென்னா அதை என்ன என்ன சொல்கிறது, கல்வி திறன் பற்றிய ஊடகங்கள், அந்த மாதிரி வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சுகாதார ஆய்வாளருடைய பணிகள் மற்றும் பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் டாப்பிக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த ஒரு ஒரு டாபிக் வைஸ் உங்களுக்கு கிளாஸ் பண்ணலான் இருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால் முக்கியமான டாபிக் மட்டும் நடத்தாமல் எல்லாமே இன்ச் பை இன்ச்சு ஒரு ஒரு டாப்பிக்காக முக்கியமாக, அதாவது எக்ஸாமுக்கு எப்படி லாஸ்ட் இயர் கேட்டிருக்காங்கன்னு பார்த்து அந்தந்த பாடத்திட்டத்தை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டர் புக்கு, அது இல்லாமல் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய டெக்ஸ்ட் புக்கு, இதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸு ஒரு டெஸ்ட் வச்சுக்கலாம். ஓகே, இந்த இன்றைக்கி கொடுத்த மாதிரியே வந்து உங்களுக்கு பிடிஎஃப்பில் அனுப்பிடுறேன். நீங்கள் எழுதி ஆன்சர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும், அப்போ தான் நான் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கூகுள் சீட்டில், கூகுள் ஃபார்மில் நான் அனுப்பிவிட்றேன். ஏதாவது ஒன்று நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. எளிமையான தேர்வு, சுகாதார ஆய்வாளர் தேர்வு, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. சரியா? Thank you.